நாமக்கல் மாவட்டம் tiruchengode வட்டம் எலச்சிபாளையம் ஊராட்சி ஒன்றியம் கூத்தமூண்டி ஊராட்சி சர்வே எண் 40/1 ஆட்டையாங்கொட்டை ஏரி என்ற ஒரு ஏரி உள்ளது. இந்த ஏரிக்கு இயற்கையாக வந்த அணைவாய்க்கால் நீரானது தடைப்பட்டு போன காரணத்தால் நீண்ட ஆண்டுகளாக இதனுடைய தண்ணீர் வரத்து இல்லாமல் வறண்டு கிடந்த இந்த சூழ்நிலையிலே அணைவாய்க்கால் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அணைவாய்க்காலில் இருக்கக்கூடிய தண்ணீரை இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 70க்கும் மேற்பட்ட விவசாயிகளும் ஒன்று சேர்ந்து மக்கள் பங்களிப்போடு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடிய தொகையை ஒன்று சேர்த்து ஒரு சோலார் மின்சக்தி அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலமாக இந்த ஏரிக்கு செயற்கை முறையில் நீரேற்று பாசனம் செய்து அதன் மூலமாக கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட குக்கிராமங்களுக்கு, விவசாயிகளுக்கும் ஊராட்சிகளுக்கும் அங்கு இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கும் அதிக அளவிலே நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி வந்த இந்த சூழலிலே இங்கு இருக்கக்கூடிய தனிநபர் சிலர் இந்த ஏரியில் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்களுடைய தூண்டுதலின் பேரில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதி பேராணை தாக்கல் செய்து அந்த நீதி பேராணையை அரசு துறை நிறுவனங்களான ஊராட்சித்துறை, நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து துறைகளும் சரிவர கூடிய ஒரு சூழல் இருந்து வருகின்றது. ஆகவே அதை தடுக்கும் நோக்கத்திற்காக இந்த சோலார் பேனலை இதே இடத்தில் நிறுவப்பட்ட இடத்திலேயே எங்களுக்கு அனுமதி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் இடைவிடாது தொடர்ந்து நீரேற்றம் இந்த ஏரியிலே செய்யப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக நேற்று, அதாவது 8/9/2025 நேற்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டமானது இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள், தன்னார்வலர்கள், சமூக அமைப்புகள் ஆகிய ஒன்று சேர்ந்து நடத்தி வருகின்றன. அரசு துறை நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அதன் பின்னிட்டு இந்த போராட்டத்தினுடைய மறு வடிவமாக இன்று போராட்டத்தினுடைய முத்தாய்ப்பாக விவசாயிகளும் பொதுமக்களும் தங்களுடைய கால்நடைகள் மற்றும் விவசாய கருவிகளான டிராக்டர் உள்ளிட்ட அனைத்து கருவிகளையும் இங்கு கொண்டு வந்து அரசுக்கு இன்று இங்கு இந்த உண்ணாவிரத போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆகவே அரசு துறையை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த 40/1 உள்ள ஆட்டையாங்கொட்டை ஏரியில் தொடர்ந்து நீர்வரத்து செய்வதற்காக நிறுவப்பட்டுள்ள இந்த சோலார் பேனலை அகற்றக்கூடாது என்றும், மேலும் அகற்றும் பட்சத்தில் போராட்டமானது வேறு வகையிலான நவீன யுக்திகளுடன் இன்னும் எழுச்சியுடன் நடைபெறும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.